அதாவது என்ன அப்படின்னா, எங்கள் ஊரில் பெருமாள் கோவில்லையும் சிவன் கோவில்லையும் பெரிய கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. ரெண்டு கோயிலுக்குமே ஒரே நாளில் நடக்குது, நேரம் மட்டும் வேறு வேறங்க. அப்படிப்பட்ட அரிய கும்பாபிஷேக நிகழ்ச்சி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள எங்கள் கிராமத்தில் நடந்த இந்த கும்பாபிஷேக விழாவை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ பாருங்கள், என்ன அப்படின்னா இது எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா, இது வந்து சிவன் கோவில் தாங்க. அந்த சிவன் கோவிலுக்கு எதிர்த்தாப்புல முன்னால் தாங்க இந்த மாதிரி யாகசாலை போட்டிருக்காங்க. அதாவது மொதல் நாள் வந்து ஒரு மூணு நாளாகவே வந்து யாகசாலை நடந்துகிட்ருக்கு. அங்கே வரும் மக்களுக்கு வந்து வேண்டிய உணவு வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. மூணு நாள் வந்து காலை, மாலை, மதியம் மூணு வேளையுமே உணவு வந்து ரெண்டு இடத்துல சாப்பாடு நடந்துட்டு இருந்ததுங்க. மக்கள் வேணுங்கிற அளவுக்கு எவ்வளோ வேணாலும் வே கேட்டு வாங்கி சாப்பிடலாம். அதாவது போதும் போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உணவு வந்து வழங்கப்பட்டது. அவ்வளோ சிறப்பான நிகழ்ச்சியாக தாங்க இருந்தது எங்கள் ஊரில் நடந்த கும்பாபிஷேக விழா. அதாவது என்னைக்கு நடந்தது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, நாளைக்கு இன்றைக்கி தாங்க கும்பாபிஷேகம். மொதல் நாள் நைட்டு சனிக்கிழமை வந்து யாகசாலை நடந்தது. பார்த்தீங்க அப்படின்னா ரோடு ஃபுல்லாகவே போக முடியலங்க, அவ்வளோ ஒரு காரு. அந்த காருக்கு பாதுகாப்பாக நிறைய செக்யூரிட்டிஸ் வந்து போட்டிருந்தாங்க, அலாட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஒன்று பில்லான ஒன்றா வந்து காரு வந்து பார்க் பண்ணுறது மாதிரியும் ரொம்பவே நல்லா ஒரு இடவசதியும் இருந்தது. அதாவது வந்து எப்படி அப்படின்னா எந்த ஒரு இடங்களும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கிறதுக்காக சிறந்த முன்னேற்பாடுகளும் வந்து செய்யப்பட்டிருந்தது. இதுக்காக வந்து இது வந்து யார் ரொம்ப முன்னாடி நின்று இதை வந்து நடத்துகிறா அப்படின்னா, அதாவது எங்கள் காரைக்குடி செட்டிநாட்டு செட்டியார்கள் தாங்க இந்த ஃபங்க்ஷனை ரொம்பவே கிராண்டாக நடத்திட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து இவங்க நடத்துகிற ஃபங்க்ஷன் ரொம்பவே நல்லா இருந்தது. பாருங்கள், அலங்காரம் ஊர் ஃபுல்லாகவே இந்த சீரியல் பல்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யாகசாலைக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து நேற்று நடந்தது யாகசாலை. இது வந்து சிவன் கோவிலுக்கு முன்னாலங்க ஏழு தெய்வங்களோட இருக்குது பாருங்கள், ஏழு சிலைகள். அதாவது சிவன், சிவன் இல்லை முருகன், பிள்ளையார், அப்புறம் வந்து வராகி அம்மன், தெய்வானை, வள்ளி, இந்த மாதிரி ஏழு தெய்வங்கள். நான் வந்து முன்னால் போய் பார்க்கலங்க, என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. என்னால் அந்த கூட்டத்துக்குள்ளே உள்ளவே போக முடியல, என்ட்ராக முடியல. நான் வெளியிலே நின்றுட்டு இருந்தேன். இது வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. அமைதியாக இருக்குது பாருங்கள். யாகசாலை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். இது எங்கே அப்படின்னா பெருமாள் கோவிலுங்க. இதுக்கு முன்னால் பார்த்தது நம்ம சிவன் கோவிலில் பார்த்தோம். இப்போ பெருமாள் கோவிலில் உள்ள யாகசாலை தாங்க. அவ்வளோ பெருசாக கிராண்டாக பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக, எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ அழகாக மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருந்ததுங்க இந்த கும்பாபிஷேக யாகசாலை.
அதாவது ஐயர்கள் வந்து நிறைய பேர் குவிக்கப்பட்டிருந்தார்கள். அது அது போலவே மக்களுக்கு தேவையான வசதிகளும் செய்யப்பட்டிருந்தது. இப்போ பாருங்கள், எவ்வளோ யாகசாலைகள் இருக்கா இருக்குது பாருங்கள். கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்ததுங்க. மொதல் நாள் நைட்டே வந்து ரொம்ப கூட்டமாகிடுச்சு. நாளைக்கு வந்து கும்பாபிஷேகம் சிவன் கோவிலில் வந்து ஆறரை டு ஏழரை, அடுத்து ஏழரை டு எட்டரை வந்து பெருமாள் கோவிலில். ரெண்டு கோவிலும் எப்போவுமே சிவனுக்கும் பெருமாளுக்கும் வந்து எங்கள் ஊரில் ஒன்றா தான் கும்பாபிஷேகம் வைப்பாங்க. இது வரைக்கும் நான் சின்ன பிள்ளையா இருந்ததுலேருந்து கேள்விப்பட்டதே இல்லை, பார்த்ததும் இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அதாவது முன்னாடி நடந்திருக்கும், பட் எனக்கு ஞாபகம் கிடையாது. அப்புறம் என்ன அப்படின்னா நிகழ்ச்சிகளும் நிறைய நடந்ததுங்க. பட்டிமன்றம், கிராமிய கலைக்குழு நடனங்கள். நான் வந்து சவுண்ட் எஃபெக்ட் பண்ணியிருப்பேன், சவுண்டு அப்படியே போட்டிருக்கலாம். ஆனால் சாங் சவுண்டு கேட்டதுனால காப்பிரைட் வந்துடும் அப்படின்றதுக்காக சாங்க்காக வால்யூம் வந்து அப்படியே கம்மி கம்மி பண்ணிட்டேன். இந்த ஏழு அம்மன் சிலைகளும் நாளைக்கு இரவு வந்து ஊர்வலம் வருதுங்க. அதாவது வெள்ளி ரதத்தில் ஊர்வலமாக வருது. கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுவேன், பார்க்க மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு அரிய அரிய அற்புதமான காண கிடைக்காத ஒரு வரந்தாங்க இந்த கும்பாபிஷேக திருக்குட முழுக்கு விழா. இதை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு ஒரு மன நிறைவும் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். அடுத்ததாக என்ன அப்படின்னா யானை தாங்க வந்திருந்தது. இதை பார்க்குறதுக்கு நிறைய குழந்தைகள் வந்து ஆர்வத்தோடு வந்து பார்த்தாங்க. இந்த யானையில் வந்து அவ்வளோ ஒரு அலங்காரம், பார்க்கவே சூப்பராக இருந்ததுங்க. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா பணம் கொடுத்தாதே தலையில் வைக்கிது, அந்த அளவுக்கு பழகியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் என்ன அப்படின்னா பணம் வந்து நோட்டாக கொடுத்தாதாங்க வாங்குது. சில்லறையாக அஞ்சு ரூபா பத்து ரூபா சில்லறையாக கொடுத்தோம்னா என்னன்னு தெரியல, அவ்வளோக்கு பழக்கியிருப்பாங்க, ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க அவ்வளோக்கு. கொடுத்தோம் அப்படின்னா நம்ம தலையில் வந்து ஆசீர்வாதம் வழங்க மாட்டேங்குது. அந்த நோட்டாக கொடுத்தோம் அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அஞ்சு ரூபா நோட்டு எங்கே இப்போ ரேராக தான் இருக்குது. பத்து ரூபா கொடுத்தோம் அப்படின்னா தலையில் வந்து வச்சு ஆசீர்வாதம் வழங்குது. அந்த அளவுக்கு அதை வந்து மக்கப் பண்ணியிருக்காங்க.
இப்போ பாருங்கள், முன் அலங்காரங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு இடம் கூட விடலைங்க. ஊர் ஃபுல்லாகவே சீரியல் கலர்ஃபுல்லான லைட்டு தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் குளம் தெரியுதா? அதை சுற்றி வந்து ஒரு பகுதி கூட விடாமல் அவ்வளோ ஒரு டெக்கரேஷன். பாருங்கள், அந்த குளத்தை சுற்றி எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க சீரியல் பல்ப்ஸ் வச்சு. அடுத்ததாக என்ன அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா ஆடல் பாடல் இல்லாமல் அங்கே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இது என்ன அப்படின்னா பரதநாட்டியம் தாங்க. கிராமிய பாடல்களுக்கு வந்து பரதநாட்டியம் ஆடின முறை வந்து ரொம்பவே அருமையாகவும் அற்புதமாகவும் இருந்ததுங்க. உண்மையிலே இதை மறக்க முடியாது, அப்படி ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தது. அடுத்து வந்து சிவன் கோயிலில் முடிச்சுட்டு இப்போ அடுத்தது பெருமாள் கோவிலுக்கு வந்துட்டோம். பெருமாள் கோவில்லையும் நடக்குது, அங்கேயும் நடக்குது, இங்கேயும் நடக்குது. இங்கே பெருமாள் கோவிலுக்கு வந்தாச்சு. யாகம் வளர்த்துட்ருக்காங்க.